ப்ளீஸ் மறக்காம பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கூட வரும் ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க மறக்காம லைக் பண்ணுங்க இந்த வீடியோ பத்தின கருத்தை எனக்கு மறக்காம தெரியப்படுத்துங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க பாத்து ரொம்ப நான் எங்கே காலேஜுக்கு போகிறதோட சரி காலேஜ் போறேன்னா வீட்டுக்கு வரணும் அப்புறம் வீட்டில் இருக்க சின்ன சின்ன வேலை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே போயிடுதுப்பா வெளியே எங்கேயும் வரதில்ல நீ அப்புறம் படித்து முடிச்சிட்டேன் வேற என்ன பண்ணலான்னு ஐடியாவில் இருக்க ஏ அங்கே பாரு எவ்வளோ அழகா இருக்காங்க ஐயோ இவனா ஏண்டி இவனோ உனக்கு தெரியுமா என்ன நான் எவ்வளோ அழகா இருக்கான் பாறேன் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் கிடைச்சதுன்னா நான் லவ் பண்ணி இவங்கிட்டே சரண்டர் ஆகிடுவானா பார்த்துட்டேன் பேசாமல் இருக்க போறியா இல்லையா பண்ணினேன் ஈ தென்றல் ஏன் ஏன் ஒரு மாதிரி ஹேங்க்ரி ஆகிற நீ இந்த மாதிரிலாம் இல்லையே என்னாச்சு அவனும் அந்த அளவுக்கு கேவலமான இல்லையே அழகாக தானே இருக்கான் எதுக்கு இவ்வளோ இவ்வளோ டென்ஷன் ஆகிறா சார் நான் இன்னும் இன்னும் ஒன்றும் முடிவு பண்ணல சார் என்ன பண்ணுறது அப்படின்னு அண்ணன் பேங்களில் ஒர்க் பண்ணுறாரு அண்ணா விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் நான் ஏதாவது உங்களை மாதிரி காலேஜ் ப்ரொஃபஸராகவோ இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன் ஏன்னா எனக்கும் காலேஜ் விட்டு பிரிக்கிறது மனசு ஒன்றும் ஏற்றுக்கள்லாம் பார்த்துக்கங்களேன் என்னமோ காலேஜ் படிச்சுட்டு காலேஜ்லேயே ஒர்க் பண்ணும் போல் ஆசையாக இருக்குது அதை பற்றி தான் நான் திங்க் பண்ணலை சார் பார்த்துட்டு ஏதாவது ஐடியா வந்தால் உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்குறேன் ஏதாவது உங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள் கண்ணா என்னப்பா இப்படி பேசுகிற உனக்கு ஹெல்ப் பண்ணாமல் நான் எங்கே போகிறேன் ஆனால் நீ படிச்சதே படிச்சுட்டு இப்படி ப்ரொஃபஸராக திடீர்னு வரணும்னு சொல்லி ஆசைப்படுறதுனா என்ன அதை சொல்லு சரி உனக்கு எந்த எது உனக்கு இன்ட்ரெஸ்ட்டோ அதில் ஃபோக்கஸ் பண்ணு அப்போ தான் நம்ம வந்து அந்த ஒரு இதில் நம்ம ஜெயிக்க முடியும் ஆமாம் சார் நானும் இன்னொன்றும் மம்மி கார்கிட்ட இன்னொன்றும் சொல்லலை அவங்களும் ஒன்றும் எங்கிட்ட என்ன எதுவும் கேட்கல படித்து முடிச்சதால அப்படியே சரி கொஞ்சம் நாள் இப்படி போட்டோம் அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கேன் சார் நம்ம மீசக்கார சார் அங்கே நிற்கிறாரில்ல அவர்கிட்ட சும்மா ஏதாவது பேச்சு கொடுத்து இந்த பையன் யார் என்னன்னு சொல்லி கொஞ்சம் விசாரிக்கலான ஐடியாவெலாம் எனக்கு வருது நீ கொஞ்சம் தள்ளு நான் பார்த்துட்டு வரேன் பிரவீன் சார் பிரவீன் சார் அவரு வா மகா எப்படி இருக்கேன் நல்லா இருக்கியா இங்கே காலேஜுக்கா சீக்கிரமாக வந்துட்ட போல் இப்போ தென்றால் நீ இங்கே தான் இருக்கியா அண்ணா உன்ன மாதிரியே ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணுனா அந்த தென்றல் தான் ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு காலேஜ்லேயே ஃபஸ்ட்டாக வரும் பார்த்துக்க ஒன்றும் நீ காலேஜை விட்டு போனால் ஒன்றை மாதிரியே ஒரு பொண்ணு ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு தென்றல் இந்த பொண்ணு தான் ஆனால் பாரு பேச இவகிட்டியா இவகிட்ட யார் பேசுவா ஏப்பா என்னாச்சு கோவப்படுற இந்த பொண்ணு உனக்கு தெரியுமா என்ன ஆமாம் சார் தெரியும் எங்கள் அத்தம்மாவை தான் ஓ அத்தை பொண்ணு சரிதான் அதான் ஒரே மேட்சிங்காட்டுக்கு ஒரே மாதிரி படிக்கிறீங்க பரவாயில்ல பரவாயில்ல வருங்காலம் மனைவின்னு சொல்லு ஏன் மறைக்கிற இவ்வளோ யார் கல்யாணம் பண்ணிப்பா இவ ஒரு அருந்த வாழு சார் இவ எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று உருட்டிக்கிட்டு தீனி மூட்டை வீட்டில் எது வச்சிருந்தாலும் எடுத்து எடுத்து அப்படியே தனியாக போய் தனியாக போய் திங்கிற வேலை தான் இவ வேலையே தீனி மூட்டை நானும் போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் ரொம்ப ஓவராக போனேன் அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கு மாமான்னா பார்க்க மாட்டேன் தீனி முட்டனை யாரை சொல்கிற நீ தான் நல்லா தின்னு தின்னு நல்லா பாடி பண்ணுற மாதிரி உடம்பு ஏற்றி வச்சிருக்க நானும் ஏதோ பாவம் சொல்லி பாக்குறேன் இல்லைன்னா இப்ப இங்க வேற பாத்துக்கு தீனி மூட்டை சும்மா சும்மா தீனி மூட்டை தீனி மூட்டைன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ தான் பாத்துக்கு அவ்வளவுதானா அப்புறம் என்ன பண்ணுவ சொல்லு என்ன பண்ணுவனா கொழாய் எரும பண்ணி ஏய் எதுக்கு ஓம் பேர்னா என்கிட்ட சொல்ற சொல்லு ஏய் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்புறம் அவள தான் பாத்துக்கு மாமானா ஏதோ ரோட்ல மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பொறுமையா பேசுறேன் அப்புறம் இல்லைன்னா நடக்கிறதே வேற பாத்துக்கு நீ கொண்ட இவன் மோத்தம் முடிச்சுட்டு நான் காலேஜ் போறேன் நீ காலேஜ் மாதிரி தான் காலேஜ்ல ஒரு கிளாஸும் உருப்படாது இன்னைக்கு ஐயோ நான் யார் மோத்தம் முடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்னா அவன் முகமே முன்னாடி முன்னாடி வருது போ ஆமா இவ பெரிய ஸ்ரீதேவி

தீனி மூட்டை ஆமாடா எங்க வீட்ல நான் தான் திங்கறேன் உனக்கு என்ன உனக்கு எங்க ஏறி இது சொல்ல ஒத்துக்கிட்டல நீனே அது வரைய எனக்கு சந்தோஷம் ஏ இது உங்க மாமாவா பரவலடி எவ்வளவு அழகா இருக்கார்ல ஏய் மரா நீ கொஞ்சம் பவாய மூறியா இல்லையா எல்லாம் அப்புறம் நடக்கறதே வேற பாத்துக்க வாயிலே குத்தி சார் இவர் கால பெரிய உலக அழகின் நினப்பு பார்த்தாலும் மேக்கப் பாக்ஸ் ஓட அப்படியே மூஞ்சில

அப்படியே காலேஜ் அப்படியே வா இருக்க எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு தான் மொதலில் வந்துடுவேன் போடி அந்த பக்கெட்டு அப்பா பள்ள இந்த பெண்ணை நல்லா படிக்கிற பிள்ளைதான்பா சாமிங்க சும்மா நேரம் ஆனால் நல்ல நாட்டை நல்லா கரைச்சி குடிச்சு எல்லாத்தையும் சஷ்டம் வளர்ந்துருக்கா போடா நீ போடி முதல்ல நான் பொது ரோட்ல நிக்கிறேன். ஆமாட்டே என்ன உன் தலையில பஸ் ஸ்டாண்டல்ல தான் நிக்கிறேன். நில்லு பஸ் அப்படியே பறந்து காத்தோட காத்தா போய் காலேஜ்ல இறங்கிறோம். சரியா? தீனி மூட்டை தீனி மூட்டை திரும்ப திரும்ப இந்த மாதிரி சொன்னா கண்ணா அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கு. என்னடா இவ்ளோதான் பாத்துக்கு அவ்வளவுதான் பாத்துக்குன்னு சொல்றே என்ன பண்ண முடியும் உனால? உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. சரியா? பேசாம அப்படியே கிளம்பு. புளப்பு பார்த்துட்டு சரியா பாய் பாய் போயிட்டு வா. இன்னைக்கு நான் பேசிக்கிறேன் வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போய் எங்க அம்மாட்ட சொல்லி உன பேசிக்கிறேன்டா. சேய், இன்னைக்கு அவன் முகத்தல முடிக்க கூடாதுன்னு நினைச்சனா அவன் முகமே முன்னாடி வந்து நின்னே. உனக்கு ரொம்ப இம்ச பண்ணது. சேய், உனக்கு ரொம்ப இதா இருக்கு. ஏ தென்றல் நீ ஒண்ணும் ஃபீல் பண்ணாத. அவன் சொல்றது தான் நீ ஒண்ணும் worry பண்ணிக்காத. நீ தான் allergy தெரியுமா? இருக்கதலயே நீ மொத்தம் allergy. காலேஜிலே பேர் நீ மொத்தம். காலேஜிலே ஃபர்ஸ்டா வரவனான நீ தான். ஆஹா, அப்ப இவ தான் உசுப்பிட்டி உசுப்பிட்டி அதனால அதனாலதான் இப்போ வந்து இப்படி கெட்டு போறா அப்ப காரணம் வந்து இந்த குட்டிக்காக தான் கண்ணா என்ன அந்த பொண்ணு கிட்ட இப்படி சண்டை போடுற நீ ரொம்ப நல்ல பையன் நினைச்சனே வருங்காலம் மனைவிங்கிறதால ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறியோ சார் நீங்க வந்து சும்மா இருங்க சார் எப்ப பார்த்தாலும் வருங்கால மனைவி அது இதுன்னு அத்த பொண்ணு அவ்வளவுதான் எனக்கும் அவளுக்கு செட்டே ஆகாது இப்ப இல்ல அது எப்பவுமே செட் ஆகாது என்னப்பா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க செட் ஆகாத சொல்ற எனக்கு பொறுத்தளவு மோதல் ஆரம்பிக்கிறது என்னைக்குமே காதலில் தான் முடியும்னு சொல்லுவாங்க அது கல்யாணத்தில் கூட முடிய வாய்ப்பு பார்த்துக்க வாய்ப்பு இல்லை சார் வாய்ப்பு இல்லை ராஜா வாய்ப்பு இல்லைங்கிற கதை தான் எனக்கு வந்து மோதல் மோதலாக தான் இருக்கும் காதலாக மாற வாய்ப்பே இல்லை அவ்வளோ போய் யாராவது லவ் பண்ணுவாங்களா தீனி மூட்டை ஆனால் அவகிட்ட ஒரு நல்ல ஒரு நல்ல குணம் இருக்கு அப்படின்னா அவள் நல்லா படிக்கிறா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல அதுவரையும் எனக்கு சந்தோஷம் ஏன்னா எங்கள் அத்தை வீட்டில் அவ்வளோக்கு யாரும் படிக்கல மூணு தான் மூணு பொண்ணுங்களில் இவன் ரொம்ப நல்லா படிக்கிறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு இவன் மேலே ஒரு சின்ன ஒரு சின்ன மைக்ரூட் பாயிண்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு காலம் போக்கில் எல்லாம் முடிவு பண்ணட்டும் சரிங்க சார் வரேன் சரிக்கலாம் சரிப்பா வரேன் இங்கே இங்கே தானே வரேன் நான் காணுமி ஹாய்டா என்ன டைம் ஆயிடுச்சு மாமா வீட்டில் கொஞ்சம் வேலை அதெல்லாமே யார் என் தங்கச்சி எங்கே இருக்காளுங்களே சரியானவளுங்க நான் எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு துருவிக்கிட்டே இருக்காளுங்க என்ன அடிக்கடி எங்கேயும் வெளியே போகிறேன் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காளுங்க நான் அதே இதையும் சொல்லி ஏமாத்திட்டு வரதே பெரிய விஷயமா இருக்கு சரி சரி வா வந்து உட்காருவா நானும் இப்போ தான் வந்தேன் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகுது இருந்தாலும் அந்த ஒன்று பார்க்க முடியலையே அப்படின்னு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது சரி வா கீழே உட்காரு ம் அந்த அளவுக்கு அவன் தங்கச்சிங்க அவனை கேள்வி கேட்குறாளுங்க ம் நீ அக்கா தான அவளுங்க சரி நீ வர வேண்டியது தானே அவளுங்களுக்கு எல்லாம் பயந்துட்டு இருந்தா நம்ம எப்படி அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறது ஐயோ ஏன் கேக்குறீங்க இங்க போறியா அங்க போறியா அங்க என்ன போற இங்க என்ன போற சப்பா எங்க அம்மா கூட என்ன எதுவும் கேக்குறது இல்ல இவளுங்க என்ன பேச்சு பேசுறாளுங்க இவளுங்கள இருந்து தப்பிக்கிறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்கு இல்லைனா பேசாம உண்மையே சொல்லிடு நான் அந்த மாதிரி மாமாவை லவ் பண்றேன் அவரை தான் பாக்க போறேன் அப்படின்னு எங்க அத்தை எல்லாம் சொல்லாது அம்மா சொல்லாது தான் இவளுங்க கம்மன் இருக்க மாட்டாளுங்களே எதுக்கு அவனை லவ் பண்ற அங்கே எதுக்கு போகணும் இங்கே எதுக்கு போகணும்னு சொல்லி ரொம்ப ஆடுவாளுங்களே சரி இப்போ நாளைக்கு தெரிஞ்சிருச்சுனா என்னை விட்டுட்டு நீ ஆ சொல்லு பார்க்கலாம் என்ன மாமா எப்படி ஆ நான் எப்படி உன்னை விட்டுட்டு போவேன் ஆ சொல்லு பார்க்கலாம் அது அப்போ ஏதாவது ஒரு டிகிரி இங்க ஏதாவது வந்துச்சுன்னா சரி பண்ணிட்டு வந்துட வேண்டியதுதான் உங்கள் அத்தை ஒன்றும் தான் நான் இல்லைன்னுலாம் சொல்லலை எங்கள் அம்மாவை போய் எனக்கு தெரியாதா இவளுங்க ரெண்டு பேர்னா எனக்கு அக்காளுங்களா இருக்காளுங்களே அதுதான் பிரச்சனையா இருக்கு இங்கே பாரு நீ செய் நீ இதே மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தீன்னு வச்சுக்க அவளுங்க உன்னை தூக்கி சாப்பிட்டு போயிடுவாளுங்க புரியுதா புரியுது புரியுது என்னமோ புரியுதுப்போ உனக்கு இப்பயே இப்படி இருக்க நீ என்ன என்னை கல்யாணம் பண்ணுவ என்ன பண்ணுவேன்னு எனக்கு பயமாக இருக்கு பயப்படாதீங்க பயப்படாதீங்க நான் உங்களை தான் ஆமாம் ஆமாம் எங்கள் அண்ணனுங்களும் உன் தங்கச்சிங்களும் என்ன பேச்சு பேசிக்கிறாளுங்க இதில் வேற வந்துட்டு எப்படி எல்லோரும் சரி பண்ணி கல்யாணம் ஆகி எல்லாம் ஒட்டுக்கார்க்க போகிறோமோ தெரியல எவ்வளோ பிரச்சனை வரப்போதோ தெரியல நான் நினச்சாதான் எனக்கும் கஷ்டமாக இருக்குது என்ன நடக்குமோனு தெரியல பார்க்கலாம் யார் விதி யார் விட்டுருக்குன்னு யாருக்கு தெரியும் சரி சரி இங்க வந்தது என்ன பழைய புராணத்துல பேசுறதுக்காக வந்தோம் கொஞ்ச நேரம் ரொமான்ஸ் பண்ணிட்டு அப்படியே போலான்ட்டு வந்தா சும்மா ஏன் அண்ணா அதை பண்றான் உன் அக்கா அதை பண்றான் தங்கச்சி அதை பண்றான்னு பேசிட்டு விடு அவங்க எல்லாத்தையும் விடுத்தல்லு ஆமா ஆமா நீங்க சொல்றது சரிதான் மத்தவங்களை பத்தி பேசிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ முடியாது